Praise Lord. இயேசுவின் நாமத்தினால இன்றைக்கும் இந்த டெய்லி மன்னாங்கிற கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த வசனத்தை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களுக்கு ஏதாவது ஒரு அவசர ஜெப குறிப்புகள் இருக்கும்னா இந்த யூடியூப்ல கமெண்ட்ல நீங்க தெரிவிக்கலாம். நிச்சயமாக உங்களுக்காக ஜெபிக்கப்படும். நான் மட்டுமல்ல, நம்மோடு இருக்கிற நம்ம ஊழியத்தில் இருக்கிற ஜெப வீரர்கள் உங்களுக்காக நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணுவாங்க. ஸோ நீங்களும் ஜெபம் பண்ணணும். யாரோ ஜெபம் பண்றாங்கன்னு சொல்லி நீங்க அமைதியா இருந்துடக்கூடாது. உங்களுக்கு நாங்க ப்ரேயர் சப்போர்ட்டுக்காக இவைகளை நாங்க சொல்லுகிறோம். ஸோ மறக்காமல் உங்க ஜெப தேவைகள் இருக்கும்னா இதுல கீழே தெரியப்படுத்துங்க. இந்த டெய்லி மன்னா மூலமாய் கர்த்தர் உங்க வாழ்க்கையில் அற்புதங்களை செய்திருப்பாரானா அந்த சாட்சியையும் கீழே பகிர்ந்து கொள்ளுங்க. உங்க ஃபோன் நம்பரை போட்டீங்கன்னா நாங்கள் உங்களை தொடர்பு கொண்டு உங்க சாட்சிகளை கேட்டு அவைகளை வருகிற நாட்களில் வெளியே கொண்டு வருவதற்கு ஏதுவாக இருக்கும். இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்தை நீதிமொழிகள் பதினோராவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை தியானிக்க போகிறோம். மதிக்கெட்டவன் பிறனை அவமதிக்கிறான், புத்திமானோ தன் வாயை அடக்கிக் கொள்ளுகிறான் என்பதாக நீதிமொழிகள் புஸ்தகத்துல நம்ம வாசிக்கிறோம். புத்தி இல்லாதவன் மதிஹீன என்ன பண்றானா, மற்றவனை அவமானப்படுத்துகிறான். புத்தி உள்ளவனோ அவனுடைய வாயை நாவை அடக்கி கொள்ளுகிறான். பாருங்க, இந்த ஒரு வசனத்துல ரெண்டு பேரை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். ஒன்னு மதிக்கெட்டவன், இன்னொருவன் புத்திமான் என்கிற ஒரு மனுஷனை குறித்து நம்ம வாசிக்கிறோம். சோ இந்த புத்திமான்கள் என்ன செய்வாங்களா, யாரையும் அவமானப்படுத்த மாட்டாங்க, தேவையில்லாம லொட லொட லொடன்னு பேச மாட்டாங்க. எங்க பேசணும், எப்படி பேசணும், எவ்வளவு பேசணும் என்கிறதை அறிந்து ஞானமாய் பேசுவார்களாம். ஆனா மதிக்கெட்டவன், புத்தி இல்லாதவன் எப்ப பார்த்தாலும் மற்றவர்களை இன்சல்ட் படுத்தி கொண்டே இருப்பாங்க. இந்த வசனத்தை கேட்கிற உங்களை யாராவது இன்சல்ட் படுத்துறாங்கன்னா நீங்க தெரிந்து கொள்ள வேண்டியது, அப்படிப்பட்டவர்கள் புத்தி இல்லாதவர்கள், அவர்கள் விட்டு விலகி போயிடுங்க. ஒருவேளை நீங்க யாரையாவது அவமானப்படுத்தி கொண்டிருந்தீங்கன்னா இன்றைக்கு அதை நிறுத்துங்க. மதிக்கெட்டவன், புத்தி இல்லாதவன் கர்த்தரிடத்திலிருந்து எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாது. வேதத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு உவமையை சொல்லுகிறார், ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுகிறார். என்னவா, மணவாளனுக்காக காத்திருக்கிறதற்கு மணவாட்டிகள் பத்து பேர் இருந்தாங்களாம். அதுல அஞ்சு பேர் புத்தி உள்ளவர்கள், அஞ்சு பேர் புத்தி இல்லாதவர்கள். மணவாளன் வரும் பொழுது புத்தி இல்லாதவருடைய பாத்திரத்துல எண்ணெய் முழுவதுமாக முடிவடைகிறது. அந்த புத்தியினுடைய பாத்திரத்துல எண்ணெய் இருந்ததுனால விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. அவர்களோ மணவாளனோடு கூட போனதையும் மணவாளன் வந்து புத்தி உள்ளவர்களை அழைத்து கொண்டு போனதை நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்தை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை நல்ல கவனிங்க. புத்தி உள்ளவர்கள் எப்பொழுதுமே பிரகாசித்து கொண்டிருப்பாங்க. அவங்கள நீங்க எங்க வேணாலும் வைங்க, அவங்க ஆசீர்வாதமாக இருப்பாங்க.
காரணம் என்னன்னா, அவங்க லொடலொடன்னு பேச மாட்டாங்க. அவங்க காரியத்தை எப்படி செய்யணும்னு கர்த்தர் அவங்களுக்கு அந்த ஞானத்தை கொடுத்திருப்பார். உங்க நாவை நீங்க அடக்கினாலே போதும், தேவன் உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பார். உங்க நாவை, உங்க நாக்கு இருக்கு பாருங்க, இதை நீங்க அடக்கினாலே போதும், நீங்கள் புத்திமான்களாக கர்த்தர் உங்களை மாற்றுவார். யாரையும் அவமானப்படுத்திடாதீங்க. உனக்கு ஒண்ணும் தெரியாது, வாய மூடு அப்படின்னு யாரையும் சொல்லிடாதீங்க. அப்படிப்பட்டவர் புத்திமா இல்லை, அவங்க மதிக்கெட்டவன் என்பதாக கர்த்தர் சொல்லுகிறார். புத்தி உள்ளவர்கள் தேவ ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வார்கள். புத்தி உள்ளவர்கள் பாருங்க, அவங்க விளக்கு பிரகாசித்துக் கொண்டே இருந்தது. புத்தி இல்லாதவர்களோ அதை இழந்து போனார்கள். எப்ப பார்த்தாலும் மற்றவரை பற்றி தவறாய் பேசுகிறதை நிறுத்தி நீங்க புத்தி உள்ளவர்களாக உங்க நாவை அடக்கினீங்கன்னா உங்கள் ஆயுசு நாட்கள் பெருகும். அதுதான் வேதத்துல சொல்லியிருக்கு. உங்க நாவினாலேயே தேவையில்லாத காரியத்தை பேசி காரியத்தை எல்லாம் நன்மையெல்லாம் கெடுத்து போடாதபடிக்கு தேவ சமூகத்துல கர்த்தர் உங்களை பேசு என்று சொல்ற வரைக்கும் பேசாம அமைதியா இருங்க. அதுதான் ரொம்ப கஷ்டம். ஆனா நீங்க அப்படி இருந்தீங்கன்னா நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பாருங்க, வேதத்துல மரியாளுடைய கணவர் யோசேப்பை குறித்து வாசிக்கிறோம். யோசேப்புக்கும் மரியாளுக்கும் நிச்சயம் பண்ணின பிறகு மரியாள் கர்ப்பவதி ஆகிறாள், பரிசுத்த ஆவியினால இயேசுவை சுமந்தவராக. அப்படிப்பட்ட சமயத்துல யோசேப்பு அந்த அம்மாவை விலக்கிடணும், ஒதுக்கிடணும் சொல்லி அந்த அம்மா அவர் பிளான் பண்றாராம். அந்த அம்மாவை குறித்து யாரிடத்துல போய் தவறாய் பேசி அவமானப்படுத்தாம அமைதியா இருதயத்திலே அவர் நினைக்கிறாரு, அவங்கள நான் டிஸ்டர்ப் பண்ணாம அவங்கள நான் விட்டு விலக போகிறேன் என்பதாக. வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு, யோசேப்பு நீதிமான், ஆகையால தான் கர்த்தர் தேவதூதனை அனுப்பி அந்த அம்மாவுடைய கருவில இருக்கிறது இயேசு கிறிஸ்து என்கிற வெளிப்பாட்டை தந்தருளினார். புத்திமான்கள் யாரையும் அவமானப்படுத்த மாட்டாங்க. புத்திமான்களோடு கூட கர்த்தர் பேசுவார், வெளிப்பாடுகளை கொடுப்பார், அவர்கள் பிரகாசிக்க செய்வார், நித்திய ராஜ்யத்தை அவர்கள் சுதந்திரித்துக் கொள்வாங்க. பாருங்க, புத்திமான்களுக்கு கர்த்தர் எவ்வளவு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். அப்ப புத்திமான் யாரு? லொடலொடன்னு பேசாம, மற்றவர்களை குறித்து தவறாய் பேசாம, இங்க இருக்கிறது அங்க, அங்க இருக்கிறது இங்க அப்படின்னு புறங்கூறாம நன்மையானதை பேசி எவ்வளவு தேவையோ அது வரைக்கும் பேசி யாரையும் அவமானப்படுத்தாம இருக்கிறான் பாருங்க, அவன் தான் புத்திமான். அல்லேலூயா. உங்களை ஆண்டவர் புத்திமானாய் மாற்றவும் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக கர்த்தர் இன்றைக்கு விருப்பம் கொண்டிருக்கிறார். உங்க வேலையில, குடும்பத்துல, எந்த இடத்துல எவ்வளவு பேசணும், எப்படி பேசணும் என்பதை கர்த்தரிடத்துல அந்த புத்தியை கேட்டு நீங்க அப்படி செய்யும் போது நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணலாமா? பரலோக பிதாவே, இந்த வசனத்தை கேட்கிற பிள்ளைகளை ஆசீர்வதித்து உங்க ஞானத்தினால் எங்களை நிரப்புங்க. எங்க நாவை நாங்கள் அடக்க கிருபை கொடுப்பீராக. நாங்கள் ஒருவரையும் அவமானப்படுத்தாதபடிக்கு கிருபையாய் நடத்துங்கப்பா. யாரெல்லாம் தேவையோடு நிற்கிறார்களோ அவங்க தேவையை சந்திப்பீராக. இயேசுவின் நாமத்தினால எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்ன ஆண்டவரே, சிஸ்டர் மோகன பிரியாவுடைய கிட்னியில இருக்கிற கற்கள் எல்லாம் சுகமடையட்டும். ஸ்மைலின் என்கிற நான்கு வயது குழந்தையை இயேசுவின் நாமத்தினால் குணமாக்கி சீக்கிரமாய் வீடு திரும்பட்டும் ஆண்டவரே. யாரெல்லாம் வியாதிகளோடு பலவீனத்தோடு போராடி கொண்டிருக்கிறார்களோ, touch them and heal them, O Lord. இயேசுவின் நாமத்தினால் அற்புதங்கள் நடக்கட்டும். உம்முடைய பிள்ளைகளுடைய முகத்தை பிரகாசிக்க செய்யும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless.